வந்து ஒரு ஆர்மி கேம்ப் ஒன்று விடப்பட்டிருக்கிறது. அதனுடைய விவரமாக இந்த காணொளி அமைய இருக்குது. இப்ப நீங்கள் பார்வையிடும் இந்த ஆர்மி கேம்ப் தான் விடுவிக்கப்பட்டிருக்குது. காலத்துல வந்து விடுதலை புலிகளின் தலைவர்களால் பயன்படுத்தப்பட்டது என்றும் கூறப்படுகின்றது. 46 குடும்பங்களுக்கு உரித்தான ஒரு காணியாக இது காணப்படுகின்றது. இந்த வந்து ஆர்மி பயன்படுத்திய பழைய பேக் இருக்குது. இடிச்சிட்டு போயிருக்கணும். இதை கேம்பை விட்டு போகல இது இப்ப வந்து எல்லாம் இது கேம்புக்கான மருத்துவ தேவைகளுக்குரிய ஒரு இடமாக இதை பயன்படுத்தி இருக்கலாம். இதுல வந்து அழகான ஓவியங்கள் வந்து வரையப்பட்டிருக்குது. கிரிக்கெட் கிரவுண்ட், இந்த பிச்செல்லாம் இருக்கு பாருங்க, அது கிரிக்கெட் கிரவுண்டா இருக்குது. இதுல ஒரு கட்டிடம் இருக்குது. நாங்கள் இந்த கட்டிடத்தையும் உள்ளே போய் பார்வையிடுவோம். இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் புத்தர் சிலை வைக்கப்பட்ட இடமாக இது இருக்கும் என்று நினைக்கிறேன். வடிவமைப்பை பார்த்தால் அவ்வாறு தான் தெரிகிறது. புத்தர்.